அன்பானவர்களே, இளைஞர் ஒருவர் ஒரு நாள் ஞானி ஒருவரிடத்திலே சென்று, ஐயா, நான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போ அந்த ஞானி அவனுக்கு பதில் சொல்லாமல் அவனிடத்திலே திரும்பி கேட்டார், நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாய், நீ சொல் என்று சொல்லி கேட்டார். உடனே அந்த இளைஞர் சொன்னார், எனக்கு நல்ல உணவும் நல்ல உடையும் நான் தங்குவதற்கு நல்ல ஒரு உறைவிடமும் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொன்னான். உடனே அந்த ஞானி அவனை அழைத்து கொண்டு ஒரு கோழி பண்ணைக்கு சென்றார். அங்கு சில கோழிகள் கூண்டிலே அடைக்கப்பட்டிருந்தது. அதற்கு தேவையான உணவும் வைக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த கோழிகளை சுட்டி காட்டி அந்த இளைஞனிடத்திலே அந்த ஞானி கேட்டார், பார், இந்த கோழிகளுக்கு சரியான நேரத்திற்கு சரியான உணவு கொடுக்கப்படுகின்றது. இது பாதுகாப்பாக இருப்பதற்கு இந்த கூண்டும் இருக்கின்றது. எந்த ஒரு வெயிலோ மழையோ அல்லது மற்ற விலங்குகளோ இந்த கோழிகளை தாக்க முடியாது, பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. இந்த கோழிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று கேட்டார். அப்போ அந்த இளைஞனுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி சொன்னான். உடனே அந்த ஞானி இளைஞனை அழைத்து கொண்டு ஒரு வீட்டின் முற்றத்திற்கு சென்றார். அந்த வீட்டின் முற்றத்திலே சில கோழிகள் மேய்ந்து கொண்டிருந்தது. ஒன்றோடொன்று அது விளையாடி கொண்டு உற்சாகமாக ஒலி எழுப்பி கொண்டு அது தன் உணவை சாப்பிட்டு கொண்டு மகிழ்ச்சியோடு கூட இருப்பதாக காணப்பட்டது. இப்போ இந்த கோழிகளை சுட்டி காட்டி இந்த இளைஞரிடத்திலே அந்த ஞானி கேட்டார், பார், இந்த கோழிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறதா அல்லது நான் ஏற்கனவே உனக்கு காட்டின கூண்டில் இருந்த கோழிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று கேட்டார். அப்போ அந்த இளைஞர் சொன்னார், இந்த கோழிகள் மகிழ்ச்சியாக இருப்பது போல் தெரிகிறது என்று சொல்லி சொன்னான். அப்போ அந்த ஞானி அவனுக்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுத்தார். உணவு, உடை, உறைவிடம் மட்டும் போதாது. ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் தன் வாழ்க்கையை சுதந்திரமாக தானாக வாழ வேண்டும். ஏதோ ஒரு காரியத்திற்கு அவன் அடிமைப்பட்டு கிடந்தால், ஏதோ ஒரு கட்டுக்குள்ளாக அவன் கட்டுப்பட்டு கிடந்தால், அதிலிருந்து விடுபட முடியாமல் தவித்து கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்காது என்றும் கற்றுக் கொடுத்தார். அன்பானவர்களே, ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவித கவலைகள், பலவித வியாதிகள், பலவித போராட்டங்களுக்கு மத்தியிலே நெருக்கங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கோடிகள் பல இருந்தாலும், பஞ்சு மெத்தையிலே படுத்திருந்தாலும் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஏராளமான பேர் இன்றைக்கு இருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்திலே பாயிலே படுத்திருந்தாலும் அல்லது பஸ் ஸ்டாண்டிலே படுத்திருந்தாலும் கூட மன நிறைவோடு மன நிம்மதியோடு கூட தூங்குகின்ற அநேகரையும் நாம் பார்க்க முடிகின்றது. அப்போ இந்த உலகத்திலே, இந்த உலகமோ, இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களோ, இந்த உலகத்திலே நாம் சம்பாதிக்கின்ற செல்வமோ நமக்கு மகிழ்ச்சியை நிம்மதியை தர முடியாது. அதை தாண்டி சுதந்திரமான ஒரு வாழ்க்கை, சுதந்திரமான ஒரு சிந்தனை, சுதந்திரமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு நன்மையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமேயானால் நாம் சமாதானமாக சந்தோஷமாக வாழ முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகின்றவர். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகின்றது, உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்று வசனம் சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகளையும் சந்திப்பார். அதை தாண்டி பாவத்திற்குள்ளாகவோ வியாதிக்குள்ளாகவோ கட்டப்பட்டிருக்கிற மக்களுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருவார். இந்த புதிய மாதத்திலே அப்படிப்பட்ட பரிபூரணமான நன்மைகளை ஆண்டவர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.